அமெரிக்காவில் கலிபோர்னியா, Los Angeles பிரதேசங்களில் காட்டுத்தீ பரவும் பகுதிகளில் தெளிக்கப்படும் இளம் சிவப்பு நிறமான பதார்த்தம் என்ன? எதற்காக தெளிக்கப்படுகிறது? 2025 ஜனவரி 7ஆம் திகதி அளவில் இந்த காட்டுத்தீ ஆரம்பித்ததாக கருதப்படுகிறது. இந்த காட்டுத்தீ பரவலை தடுப்பதற்காக ஓர் பதார்த்தம்தான் இந்த இளம் சிவப்பு நிறமான பதார்த்தம். இதில் பிரதானமாக நீரும் அமோனியம் பொஸ்பேட், இது பிரதானமாக பசலைகளில் காணப்படும். இதில் காணப்படும் அயன் ஆக்சைடு காரணமாக இது சிவப்பு நிறமாக காணப்படுவதாக, அதாவது இளம் சிவப்பு நிறத்தை பெறுகிறது. ஃபோஸ்செக் எனப்படும் இப்பதார்த்தம் சுமார் 60 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த இளம் சிவப்பு நிறமானது விமானிகளுக்கு பதார்த்தம் தெளிக்கப்பட்ட எல்லையை தெளிவாக அறிந்து கொள்வதற்கு உதவுகின்றது. அம்மோனியம் பொஸ்பேட், நீர் என்பவற்றுக்கு மேலதிகமாக இதில் கெட்டியாக்கும் பதார்த்தமும் காணப்படுகின்றது. இந்த கெட்டியாக்கும் பதார்த்தமானது தீப்பரவலை தடுப்பதாக கருதப்படுகிறது. தடுப்பு பதார்த்தமானது காட்டுத்தீ பரவலை கட்டுப்படுத்துவதோடு வாழும் உயிர்களையும் சொத்துக்களையும் உடைமைகளையும் காக்கின்றது. அத்துடன் இது மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ பிரதான எந்த கெடுதலையும் ஏற்படுத்தாது என்றும் கருதப்படுகிறது. இந்த போஸ்டெக் எனப்படும் பதார்த்தம் காலப்போக்கில் சூரிய ஒளியில் மங்கும் தன்மையையும் தண்ணீரில் கழுவப்படும் தன்மையையும் கொண்டிருக்கும் என்பதால் பாரிய நிலப்பகுதிகளை கரைப்படுத்தாது. ஆனாலும் கூட கட்மியம், குரோமியம் போன்ற பார உலோகங்களை பெருமளவில் கொண்டுள்ளதாக ஆய்வொன்று கூறுகிறது. இவை நேரடியாக இவற்றின் உற்பத்தியில் சேர்க்கப்படாவிட்டாலும் கூட இயற்கையாக நிகழும் சில தாக்கங்களால் உருவாகுவதாக கருதப்படுகிறது.